இவ்வார கடைசியில் நடைபெறும் PKR கட்சி தேர்தலுக்கு பிறகு அமைச்சரவை மாற்றி அமைக்கப்படாது. பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அதனை மறு உறுதிப்படுத்தியுள்ளார். இது கட்சி தேர்தல், இதன் முடிவுகளுக்கும் அமைச்சர் பொறுப்புகளுக்கும் தொடர்பில்லை. என்றாலும் அமைச்சர் பதவியிலிருந்து யாராவது விலக விரும்பினால் அதை தாம் தடுக்கப் போவதில்லை என டத்தோஸ்ரீ அன்வார் கூறினார். புத்ராஜயாவில் உள்ளூர் வெளியூர் ஊடகங்களின் தலைமை செய்தி ஆசிரியர்களுடனான சந்திப்புக்கு பிறகு பிரதமர் பேசினார். PKR துணைத் தலைவர் தேர்தலில் தோல்வியுற்றால் அமைச்சரவையிலிருந்து விலகுவேன் என பொருளாதார அமைச்சர் டத்தோஸ்ரீ ரஃபிசி ரம்லி முன்னதாக கூறியிருந்தார். அதே சமயம் துணைத் தலைவராக வெற்றி பெற்று ஒருவேளை அமைச்சர் பதவி வழங்கப்பட்டால் அதை நிராகரிப்பேன் என ரஃபீசியை எதிர்த்து போட்டியிடும் நூருல் இசா அன்வார் கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த இரு பெரும் தலைவர்கள் நேரடி பலப்பரீட்சையில் ஈடுபடுவதால் PKR தேர்தல் தீவிரமடைந்துள்ளது.
GM இந்தியன்ஸோடு விஜய் டிவி மீடியா பார்ட்னராக இணைந்து பிரம்மாண்டமாக வழங்கும் Johor International Indian Expo and Viral Food Festival 24 மே தொடக்கம் 2 ஜூன் வரை தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோஹர் பாருவில் ஹோல்சேல் விலையில் சாரிகள், Punjabi suit, lehenga, wedding collections, kids wear அனைத்தும் உண்டு. ஃபுட் ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான உணவுகள், panipuri, kunafa, cheese nachos, Indian, western, Arabic என கலக்கலான உணவுகள். சாப்பிட ஒரு நாள் போதாது, திரண்டு வாருங்கள்.
சாலை போக்குவரத்து துறையான JPJ மேம்படுத்தப்பட்ட அம்சங்களுடன் கூடிய வாகனமோட்டும் உரிமத்தின் புதிய வடிவமைப்பை வெளியிட்டுள்ளது. இப்புதிய அட்டைகள் நேற்று முதல் நாடு முழுவதும் விநியோகிக்கப்பட்டு வருகின்றன. எனினும் இப்புதிய அட்டையின் அச்சிடல் வசதி வெளிநாடு செல்லும் மலேசிய குடிமக்களுக்கு மட்டுமே வழங்கப்படும் என JPJ தலைமை இயக்குநர் டத்தோ ஏடி ஃபாட்லி ரம்லி தெரிவித்தார். வழக்கமான விண்ணப்பம் என்றால் அவர்களுக்கு டிஜிட்டல் உரிமமே கிடைக்கும், அச்சிட முடியாது என்றார் அவர். தற்போதைக்கு குறிப்பிட்ட JPJ கிளைகளில் இப்புதிய அட்டையை அச்சிட முடியும். இப்புதிய வடிவமைப்பானது அட்டை மாற்றி அமைக்கப்படுவது அல்லது போலியாக்கப்படுவதிலிருந்து பாதுகாக்கும். தவிர அதிகபட்சம் 10 ஆண்டுகள் பயன்பாட்டுக்கு தாக்குப்பிடிக்கக்கூடியது என டத்தோ ஏடி கூறினார். பின்னணி படங்களாக இஸ்தானா நெகாரா, சுல்தான் அப்துல் சமாட் கட்டடம் ஆகியவை இடம்பெற்றிருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
மலேசிய பட்டதாரிகள் பொதுவில் அன்றாட வாழ்விற்கு போதுமான அளவு சம்பாதிக்கிறார்களே தவிர சேமிப்போ அல்லது மேல் நோக்கி நகர்வதற்கோ அவர்களிடம் சிறிதும் மிச்சமில்லை. தொழிலாளர் சந்தை ஆராய்ச்சி குழுவான ஃபியூச்சர் ஸ்டடிஸ் பெர்ஹாட்டின் புதிய அறிக்கையில் அது தெரிய வந்துள்ளது. மேற்கல்வி அர்த்தமுள்ள ஊதியத்தை உத்தரவாதம் செய்யும் என்ற பரவலான கருத்தையும் காஜி சுக்குப் மாக்கான் என்ற தலைப்பிலான இந்த ஆய்வு நிராகரித்தது. 70 விழுக்காட்டு பட்டதாரிகள் பகுதி மற்றும் குறைந்த திறன் தேர்ச்சி சார்ந்த வேலைகளில் தான் உள்ளனர். அதிலும் இளங்கலை பட்டம் பெற்றோரில் 65 விழுக்காட்டுக்கும் மேற்பட்டோர் மாதம் ஒன்றுக்கு 3000 ரிங்கிட்டுக்கும் குறைவாகவே சம்பளம் பெறுகின்றனர். இச்சம்பள அளவானது தினசரி வாழ்க்கையை நகர்த்துவதற்கு மட்டுமே கட்டுப்படியாகிறது. இதுதான் உண்மை நிலவரம் என அந்த அறிக்கை சுட்டிக்காட்டியது. இது வேலை தகுதி மற்றும் உண்மை வேலைக்கும் இடையே நிலவும் கடுமையான பொருத்தமின்மையை உணர்த்துகிறது. அதோடு உயர்கல்வி முதலீடு எதிர்பார்த்த பலனை தருவதில்லை என்பதையும் நிரூபிக்கிறது. இது நீடித்தால் குறைந்த வருமானம் பெறும் மக்கள் மத்தியில் உயர்கல்வியை தொடரும் ஊக்கம் குறைந்துவிடும் என அந்த அறிக்கை கூறியது. மெதுவான ஊதிய வளர்ச்சி, பயனற்ற முன் வேலைவாய்ப்பு மற்றும் தனியார் துறையின் பலவீனமான திறன் தேவை ஆகியவற்றை அந்த அறிக்கை ஒரு நெருக்கடி என முத்திரை குத்துகிறது. இந்த காரணங்களால் பட்டதாரிகள் பட்டதாரிகள் அல்லாதவர்களை விட குறிப்பாக தங்களின் தொழில் வாழ்க்கையில் தொடக்கத்தில் அதிகமாக சம்பாதிக்க போராடுகிறார்கள். எனவே இப்பிரச்சனையை களைய கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு கொள்கைகளில் பெரிய மாற்றங்கள் செய்யப்பட வேண்டும் என அந்த அறிக்கை முன்மொழிந்தது. தொழில்துறை பயிற்சியை மறுசீரமைத்து கல்வி மற்றும் வேலைவாய்ப்புக்கு இடையிலான இடைவெளியை குறைப்பதும் அவற்றில் அடங்கும் என அந்த அறிக்கை மேலும் கூறியது.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, 108 இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
ஜோஹர் ஸ்கூடாய் தாமான் முத்தியாரா எம்மாஸில் ஓர் உணவகத்தில் கலவரத்தில் ஈடுபட்டதன் பேரில் 19 பேர் கைதாகியுள்ளனர். சனிக்கிழமை பின்னிரவு 12:40 மணியளவில் அச்சம்பவம் நிகழ்ந்தது. கடையில் பானம் அருந்திக் கொண்டிருந்த தனது 3 ஆண் நண்பர்கள் பாறாங்கத்தியாலும் பிரம்பாலும் தாக்கப்பட்டதாக பெண்ணொருவர் புகார் செய்தார். இதையடுத்து 13 முதல் 46 வயதிலான சந்தேக நபர்கள் கைதானதாக இஸ்கண்டார் புத்ரி போலீஸ் தலைவர் எம் குமரேசன் தெரிவித்தார். அவர்களில் அறுவருக்கு பழைய குற்றப்பதிவுகள் உண்டு. எனினும் எவரும் போதைப்பொருள் உட்கொண்டிருக்கவில்லை. பழி வாங்குவதே அத்தாக்குதலுக்கு காரணம் என்பது தொடக்க கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக குமரேசன் சொன்னார். மே 18 முதல் 7 நாட்களுக்கு அவர்கள் விசாரணைக்கு தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். ஆயுதம் வைத்திருந்தது மற்றும் கலவரத்தில் ஈடுபட்டது ஆகிய கோணங்களில் விசாரணை நடைபெறும்.
பிரம்மாண்ட அரங்கம், 10 ஃபெஸ்டிவல்ஸ், 100க்கும் அதிகமான நட்சத்திர கலைஞர்கள், ஆயிரக்கணக்கான போட்டியாளர்கள், லட்சக்கணக்கான பார்வையாளர்கள், மில்லியன் கணக்கான சாய்ஸஸ். இவை அனைத்தும் நாட்டின் தலை சிறந்த மற்றும் புகழ்பெற்ற இந்திய எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளரான Colours of India Vijay TV media பார்ட்னராக இணைந்து வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் பியாண்ட் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ 4இலிருந்து 8 ஜூன் வரை KSL Esplanade Mall, Bandar Bestari, கிளாங்கில். இதுவரை இல்லாத பிக் சேல், பிக் டிஸ்கவுண்ட்.
இந்திய தலைநகர் புதுடில்லியிலிருந்து ஜம்மு காஷ்மீரின் ஸ்ரீநகர் பயணமான இண்டிகோ விமானம் நேற்று வலுவான காற்று கொந்தளிப்பில் சிக்கியது. இதனால் விமானம் நடுவானில் கடுமையாக குலுங்கியதில் அதிலிருந்த 200க்கும் மேற்பட்ட பயணிகள், குறிப்பாக பெண்களும் குழந்தைகளும் பயத்தில் அலறி கூச்சலிட்டனர். அப்போது பதிவான வீடியோக்கள் வைரலாகியுள்ளன. மின்னல் மின்னுவதும் அந்த வீடியோக்களில் தெரிகிறது. எதிர்பாராத வகையில் ஆலங்கட்டி மழையும் சேர்ந்து கொண்டதால் விமானத்தின் மூக்கு பகுதியும் சேதமடைந்தது. எனினும் நிலைமையை சமாளித்த விமானி ஸ்ரீநகர் விமான கட்டுப்பாட்டு கோபுரத்துக்கு அவசர தகவல் கொடுத்தார். பின்னர் உள்ளூர் நேரப்படி மாலை 6:30 மணிக்கு விமானம் பாதுகாப்பாக தரையிறங்கியது. அச்சம்பவத்தை உறுதிப்படுத்திய இண்டிகோ விமான நிறுவனம் பயணிகளுக்கு உரிய உதவிகள் வழங்கப்பட்டு அவர்களின் நலன்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டதாக கூறியது. எனினும் சேத விவரங்கள் குறித்து அது எதுவும் தெரிவிக்கவில்லை.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.